திருமணங்களில் அனைத்தையும் பிள்ளைகளே முடிவு செய்வது சுகமானதா சுமையானதா?
நீங்களா எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மாமியா மருமக சண்டை வந்தா மகன் என்ன சொல்லுவேன்? நானா கட்டினேன், நீ தானே பார்த்து வச்ச, நீயே அனுபவி. அதிலே பொறுப்பு கிடையாது. முடிந்த வரைக்கும் பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்கு பிள்ளைங்க ரெடியா இருப்பாங்க. நாங்களே தேர்ந்தெடுக்கிற திருமணத்திலே வெற்றி பெற வேண்டும் என்கிற கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது.
தென் மாவட்டங்கள்ல சம்பந்தம் கலக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. எங்களுக்கு அவங்க வெத்தலவா கொடுத்தாங்க, நாங்க அவங்களுக்கு வெத்தலவா கொடுத்தோம். அப்ப அவங்க எங்களுக்கு பூ வச்சு விட்டாங்க, நாங்க அவங்களுக்கு பூ வச்சு விட்டோம். சிரிப்பா இருந்துச்சு. இதை விட என்னன்னா, ஆண்களும் இதே மாதிரி உட்கார்ந்து மாத்தி மாத்தி கைகளிலே சந்தனம் பூசிக்கொண்டு அப்பா சாமியும் வேலுச்சாமியும் ஜெயச்சந்திரனை கட்டி பிடிச்சு கொடுத்த முத்தத்துல எனக்கே வெக்கம் வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்க. திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான இணைப்பு மட்டும் இல்ல, இரு குடும்பத்துக்கான இணைப்பு, இரு ஊருக்கான இணைப்பு.
மே 1 காலை 9 மணிக்கு வைக்கிங் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ் வழங்கும் திண்டுக்கல் ஐ லியோனியின் தலைமையில் sirappu pattimandram.